Pondicherry Ariyankuppam மணவெளியில் வீடு விற்பனைக்கு உள்ளது. 24க்கு 60 அளவு உள்ள வீடு, விலை 80 லட்சம். டூப்ளக்ஸ் மாடல் வீடு. லோன் வசதி செய்து கொள்ளலாம். கார் பார்க்கிங் இடம், நல்ல பெரிய கார் பார்க்கிங் இடம். ரெண்டு கார் நிறுத்தலாம். மேலே ஃபால் சீலிங் டிசைன் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. சைடில் படிக்கட்டு இருக்குது. ஓன் யூஸ்க்காக கட்டின வீடு. 7 வருஷம் பில்டிங் இது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. டூப்ளக்ஸ் மாடல் வீடு. மாடியில் 3 ரூம் இருக்குது. கீழே பெரிய ஹாலு, பூஜை ரூம், கிச்சன் இருக்குது. இது சைடில் உள்ள இடம். வீட்டை சுற்றி கொஞ்சம் கேப் இருக்குது. வீடு நல்லா டிசைனாக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் டிசைன் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இது பூஜை ரூமு. பூஜை ரூமே கொஞ்சம் பெரிய பூஜை ரூமாகவே வச்சுருக்காங்க. இது கிச்சன். கிச்சனுக்கும் டோர் இருக்குது. பெரிய கிச்சனாக இருக்குது. மேலே டாப்லேருந்து வெளிச்சம் காற்று எல்லாம் வர அளவுக்கு இருக்குது ஆப்ஷன். இது ஒரு அட்டாச் பாத்ரூம். கீழே ஃபுல்லாக பெரிய ஹாலாகவே விட்டுருக்காங்க. ரூம் எல்லாமே மாடியில் தான் இருக்குது. நல்லா காத்தோட்டமாக இருக்குது வீடு. இந்த சைட் பால்கனி, இந்த சைடு 2 ரூம் போகிற வழி இருக்குது. பால்கனி வித் ரூம் ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இது ஒரு ரூமு. இந்த ரூமில் 3 கட்டில் போட்டிருக்காங்க. காத்தோட்டமான வசதியாக இருக்குது. பெரிய ரூமாகவும் இருக்குது.
இது வெளியில் உள்ள பால்கனி. மெயின் ரோட்டுக்கு அருகில் இருக்குது. பஸ்ஸு போகிற ரூட்டு தான் இது. மெயின் ரோட்டை பார்த்த மாதிரியே வீடு இருக்குது. மேற்கு திசை பார்த்த வீடு இது. 24க்கு 60 அளவுள்ள வீடு. விலை 80 லட்சம். விலை பேசலாம். இது ஒரு ரூமு. ஒரு ஒரு ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது ஒரு ரூமு. இந்த ரூமும் நல்ல பெரிய ரூமாக இருக்குது. இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நல்லா வெளிச்சம், காற்றுக்கு குறைவே இல்லை. வீட்டை சுற்றி நிறைய ஜன்னல் வச்சுருக்காங்க. இது வெளியில் படிக்கட்டில் வர இடம். நல்லா பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு கிரில் கேட்டெல்லாம் இருக்குது. இந்த சைடாகவும் ரூமுக்கு போகலாம். பால்கனிலேருந்து ரூம் பார்த்தோம்ல, அந்த ரூம் தான் இது. இங்கேருந்தே பால்கனிக்கும் போகலாம். 3 கட்டில் போட்டிருக்க அளவுக்கு ரூம் பெருசாக இருக்குது. வீடு நல்லா டிசைனாக பண்ணியிருக்காங்க. கீழே ஹால் நல்ல பெரிய ஹாலாக இருக்குது. இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 24க்கு 60 அளவு உள்ள வீடு. விலை 80 லட்சம். விலை பேசலாம். லோன் வசதி உண்டு. வீடு கட்டி 7 வருஷம் ஆகுது. ரோடு பேசிங்லே வீடு இருக்குது. கார் பார்க்கிங் நல்ல பெரிய கார் பார்க்கிங் இடத்துடைய வீடு விற்பனைக்கு இருக்குது. இது சைடில் படிக்கட்டு உள்ள இடம். இங்கேயும் கொஞ்சம் பிளேஸ் ஃபுல்லாக எம்டியாக இருக்குது. இதுக்கும் கேட்டு நல்லா பாதுகாப்பாக இருக்குது. இப்போ மாடிக்கு போகிறோம்.
மாடியில் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க.